ஹாய், இன்னைக்கு வந்து பூ மாலை அதாவது ப்ரைடலுக்கெலாம் வந்து தலையில் வைக்கிறாங்க தெரியுங்களா, அவங்க சாரீக்கு ஏற்ற மாதிரி கலர் பூ, பிளாஸ்டிக் பூவை வச்சு அதுக்கப்புறமா மல்லிகை பூ வச்சு கொண்டவலை மாதிரி ஒன்று செய்வாங்க இல்லையா, அதை வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். நான் இப்போ எடுத்திருக்கிற கலர் வந்து கோல்டன் கலர் பிளாஸ்டிக், அப்புறம் இது வந்து ரெட் கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் சாரீக்கு தகுந்த மாதிரி என்ன கலர் வேணால் எடுத்துக்கலாம். மார்க்கெட்டில் எல்லா கலர்லையுமே இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் வந்து விற்கிது. பூக்கடையிலே நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். ப்ளூ, க்ரீன், பிங்க், என்ன கலர் வேணால் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் எப்பயுமே வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து ரெட் கலர்ஸ் வந்து கண்டிப்பாக நம்மளோட சாரீஸில் வந்து இருக்கும், பார்டர்ஸில் இருக்கும். அதனால் நான் வந்து இந்த ரெட் கலர்ஸ் எடுத்திருக்கிறேன் மல்லிகைப்பூவோட. இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம் செய்கிறதுக்கு. இது எல்லாமே வந்து உங்களுடைய கற்பனை தான், உங்களோட க்ரியேட்டிவிட்டி, உங்களுடைய கலர் காம்பினேஷன் போடுறது எல்லாமே. என்ன பண்ணோம், நம்ம வழக்கம் போல் கையில் நல்லா இதை சுற்றிப்போம். எடுத்துங்க. இப்போ ஒரு ஜோடி பூ எடுத்து, ஒரு பேர் எடுத்து, ஒரு நார்மல் not, எப்பயும் நான் சொல்கிற மாதிரி ஒரு நார்மல் not கொஞ்சம் டைட் பண்ணிங்க. அடுத்தது அப்படியே வச்சு போட ஆரம்பிங்க. இப்படி தான் வந்து உங்களோட பூக்கடையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூக்காரங்க கட்டுறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கவனிக்கலாம். மாலைக்காரங்க வந்து இப்படி தான் கட்டுவாங்க. அவங்க வந்து நடுவில் நார் வைப்பாங்க. நார் வைக்கிறப்ப உங்களுக்கு கொஞ்சம் பூ நல்லா குண்டாக தெரியும். இப்போ மாலை கட்டுறப்ப உங்களுக்கு நடுவில் மாலை வச்சாக்கா, நார் வச்சாக்கா உங்களுக்கு நல்லா குண்டான நல்லா பார்வையான ஒரு மாலை கிடைக்கும். ஆனால் இது வந்து நம்ம வந்து தலையில் வைக்க போகிறோம். தலையில் வைக்கும்போது ரொம்ப பெருசாக அப்படியே குண்டாலாம் இருந்தாக்கா நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு நூலில் வச்சு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெட் கலரோட ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வச்சுட்டேன் எப்பயும் போல தான். இந்த க்ரீன் கலர் வந்து முக்கியம் இல்லை, அதனால் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. நம்ம ரெட்டை தான் வந்து நல்லா grip கொடுக்கணும். அது சமயத்தில் வந்து இது வந்துடும் கூட, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நம்ம எப்படி மல்லிகைப்பூ வந்து ஒரு ரவுண்டு அப்படியே ஒரு ரவுண்டு வருவோம், அதே மாதிரி இந்த பூவையும் இந்த பிளாஸ்டிக் பூவையும் வச்சு ஒரு சர்க்கிள் நம்ம போட்டுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும் நீங்கள் கட்டி வைக்கிறப்ப. நமக்கே ஒரு ஆசையாக இருக்கும் அந்த மாதிரி செய்கிறது. இங்கே பாருங்க, ஒரு ரவுண்டு வந்துருச்சு இல்லையா? அடுத்தது வந்து நான் கோல்டு யூஸ் பண்ணுறேன். கோல்டு ஃப்ளவர், கோல்டு கலர் பாருங்க வச்சு இங்கே டைட் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, அதனால் அது கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு ஒரு கிரிப் வைங்க. பாருங்க, இப்படி வச்சு கட்டிக்கங்க. பார்த்தீங்களா, அழகாக வந்திருக்குல்ல. அடுத்த ரவுண்டு வந்து நம்ம ரெட்டு வைக்கலாம். ஒரு ரவுண்டு விழுந்துருச்சு. அடுத்தது ஒரு ரெட் கலர். பாருங்க, இன்னொரு ஒர்க்கு, ஒரு சர்க்கிள் அப்படியே அங்கே போய் அதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, நான் வந்து இங்கே இவ்வளோ லென்த்துக்கு மல்லிகைப்பூ வச்சுட்டு அடுத்து ஒரு ரோ வந்து ரெட் வச்சுட்டு ஒரு கோல்டு தென் ரெட் வச்சுருக்கேன். இப்போ வந்து நீங்கள் இதை எப்படி வேணால் மாற்றிக்கலாம். இங்கே கோல்டு வச்சுட்டு ரெண்டு பக்கமும் கோல்டு வச்சுட்டு நடுவில் ரெட்டு கொண்டு வரலாம். அப்படி இல்லாட்டி வந்து இங்கே கோல்டு வச்சுட்டு கொஞ்சம் லென்த்தாக இன்னும் கொஞ்சம் ஒரு 4-5 சர்க்கிள் ரெட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட ஒரு ரெட் கொடுக்கலாம். அதாவது உங்களுடைய creativity according to your saree design, zari உங்களுக்கு எவ்வளோ இருக்குது, கலர் எப்படி இருக்குது, அதிகமாக ரெட் வச்சா நல்லாயிருக்குமா இல்லை அதிகமாக கோல்டு வச்சா நல்லாயிருக்குமா, உங்கள் சாரீக்கு எப்படி நல்லாயிருக்குமோ நீங்கள் வந்து அது மாதிரி நீங்கள் இதை செட் பண்ணலாம். இதை பாருங்கள், நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ரொம்ப அழகான ஒரு கொண்டை வலை இது ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய கலர்ஸ் யூஸ் பண்ணுங்கள்.